மனிதரில் புனிதர் புனித லயோலா இன்னாசியார். இனிகோ என்ற இன்னாசியாரின் இளமை நாட்கள் பிரான்ஸ் நாட்டு போர் வீரர்களிடமிருந்து தம் அரண்மனையும் பம்பாலுனா கோட்டையையும் காப்பாற்றும் போர்க்கால நிலையே கழிந்தன. ஒரு நாள் எதிர்பாராத நடந்துவிட்டது. எதிரியின் பீரங்கி பாம்பலூனா கோட்டையை தகர்த்தது. சிங்க மனதுடன் கோட்டையை காத்து நின்ற இனிகோவின் காலையையும் துளைத்தது. முறிந்த எலும்புகளை எடுத்து வைத்து காட்டி மருத்துவம் அளித்தனர். சரியாக பொருத்தாமல் வைத்து கட்டப்பட்டதால் மீண்டும் ஒரு முறை அவற்றை சரிக்கட்ட நேர்ந்ததால் அவருக்கு உயிர் போகும் அளவுக்கு வேதனை ஏற்பட்டது. பல நாட்களாக படுத்த படுக்கை. இந்நாட்களில் கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாற்றை நூலொன்றும் புனிதர்களின் வரலாற்றும் அவருக்கு பொழுதுபோக்குகளாக கொடுக்கப்பட்டன. இவற்றை ஆழ்ந்து படிக்க படிக்க புதிய உலகமே அவர் கண்முன் வந்து நின்றது. இவ்வுலக பொருட்களையுடையும் பதவிகளை விடையும் நிலையற்ற தன்மையை ஆழமாக உணர்ந்தார். அது முதல் இறைவனின் மிக பெரும் மகிமைக்காக உழைக்க வேண்டும் என்பது அவரது அசைக்க முடியாத குறிக்கோளாகிவிட்டது. மரியன்னை தம் சேயுடன் அவருக்கு அளித்த காட்சி பெரியதோர் ஊக்கம் அளித்தது. திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ உறுதி எடுத்துக்கொண்டார். பார்சிலோனாவிலிருந்து மோன்சாராவுக்கு அருகில் உள்ள மரியன்னை ஆலயத்திற்கு பயணமானார். 3 நாள் கடந்தவுடன் கூடிய தியானம் ஒன்றை மேற்கொண்டு பொது பாவ சங்கீர்த்தனம் செய்தார். இதன் பிறகு ஆடம்பரமான தம் உடைகளை ஒரு எளியவனுக்கு கொடுத்தார். அடுத்து 11 மாதங்களும் அண்மையிலிருந்த மன்ரேசா குகையில் தங்குவதும் மருத்துவமனையில் தொண்டு செய்வதும் தவ முயற்சிகளில் ஈடுபடுவதுமாக நாட்களை செலவழித்தார். பழைய பாவ நினைவு அவரை கசக்கி பிழிந்தது. ஆனால் இந்நிலையிலும் ஆண்டவரின் ஆறுதல் ஏராளமாக கிடைத்து கொண்டிருந்தது. தாம் செய்த பெருமளவில் வெற்றி கண்ட ஞான முயற்சிகளை எழுத்து வடிவில் மன்ரேசா குகையில் தங்கியவாறே அமைத்தார். முழுமையான மனமாற்றம் அடைந்த பின் புனித நாட்டிற்கு திருப்பயணமானார். அங்கிருந்து வந்த பிறகு 11 ஆண்டுகள் லத்தீன் இலக்கணத்தையும் மற்ற மறைக்கல்விகளையும் கற்றுக்கொண்டார். 43ஆம் வயதில் பாரிஸ் பல்கலைக்கழகம் இவருக்கு MA பட்டம் அளித்தது. பின்னர் கிபி 1534ஆம் ஆண்டில் மோன்மார்ட்டார் என்ற நகரில் அன்னையின் விண்ணேற்பு பெருவிழா அன்று 6 தோழர்களுடன் சேர்ந்து ஏழ்மை, கற்பு ஆகிய இரு வார்த்தைப்பாடுகளை எடுத்துக்கொண்டார். இந்த 6 தோழர்களில் தூய பிரான்சிஸ் சவேரியாரும் ஒருவர் ஆவார். இவ்வார்த்தை பாடுகளுடன் புனித நாட்டில் நற்செய்தியை பரப்புவது அல்லது இது முடியாது போனால் திருத்தந்தையிடம் தங்களை முழுவதுமாக ஒப்படைப்பது என்று முடிவுக்கு வந்தனர். திருத்தந்தை மூன்றாம் பவுல் இக்குழுவிடம் சிறப்பான அன்பு காட்டினார். சிலரை குருத்துவத்தை மேற்கொள்ளவும் கேட்டுக்கொண்டார். குருப்பட்டம் பெற்ற இன்னாசியார் முதற்பலி நிறைவேற்ற ஓராண்டு அளவாக தம்மை தயாரித்து கொண்டார். நாளடைவில் இக்குழு ஒரு துறவற சபையை திகழ்ந்தது. ஆனால் மற்ற சபைகளில் நடைபெற்றது போல் இவர்களை கட்டளை ஜெபம் சொல்ல ஒன்றாக கூடி வரவில்லை. கீழ்ப்படிதல் இந்த சபையின் அச்சாணியாக அமைந்தது. திருத்தந்தையிடம் சிறப்பான முறையில் தங்கள் கீழ்ப்படிதலை காட்டுவதாக நான்காம் வார்த்தைப்பாடும் கொடுத்தனர். கிபி 1552ஆம் ஆண்டு இன்னாசியார் தமது சபையின் முதல் தலைவராக தெரிந்து கொள்ளப்பட்டார். இயேசு சபை என்ற பெயர் கொண்டு 1000 உறுப்பினர்களுடன் அன்று அச்சபை பொலிவுடன் விளங்கியது. இன்று இச்சபை ஏறத்தாழ 21,000 உறுப்பினர்கள் உலகெங்கும் பணியாற்றி வருகின்றனர். ஆண்டவரே, எனது விருப்பம், எனது நினைவு, எனது அறிவு, எனது உள்ளம் முழுவதையும் ஏற்றுக்கொள்ளும். எனது இருப்பையும் என்னிடம் உள்ளவை அனைத்தையும் நீரே எனக்கு அளித்தீர். இவற்றை உமது திருவுளத்தின் முன் எடுத்து வைக்கிறேன். என்னை வழி நடத்தும். உமது அன்பையும் அருளையும் மட்டும் எனக்கு தாரும். இவற்றுடன் நான் போதிய அளவு செல்வாக்குள்ளவன் என்பதால் வேறு எதையும் நான் கேட்க மாட்டேன். புனித லொயோலா இன்னாசியாரே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.